வணக்கம் மக்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கிட்ட இருந்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு வீரரை கேட்டு இருக்கிறதாகவும் அவருக்கு பதிலா தீபக் சஹார குடுக்குறோம் அப்படின்னு சொன்னதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது cricket ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீரர் யாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இருந்து சஞ்சு சாம்சன் வர இருக்கிறதுக்கான விவாதங்கள் தற்போது பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுலயும் முக்கியமா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டனா இருக்கும்போது சிஎஸ்கே அணிக்காக விளையாட சஞ்சு சாம்சனை கேட்டதாகவும் அதுக்கு பதிலா ராஜஸ்தான் அணி சிவம் தூபே இல்லைன்னா பதிரனாவை கேட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஆனா அதுக்கு சிஎஸ்கே அணி ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு தகவல் வெளியாகி இருந்துச்சு. இதுல இருந்து சிஎஸ்கே அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் இடையில பேச்சுவார்த்தை தீவிரமா தொடங்கி இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணியை சேர்ந்தவர்கள் இப்போ சிஎஸ்கே அணியுடைய வீரர் கலீல் அகமதை கேட்டிருக்காங்களாமா. இது தற்போது ஐபிஎல் வட்டாரத்துல சூடுபிடிச்சிருக்கு. கலீல் அகமது கடந்த ஐபிஎல் சீசன்ல பதினாலு போட்டியில பதினஞ்சு விக்கெட்ஸை வீழ்த்தி சிறப்பா செயல்பட்டு இருந்தாரு. குறிப்பா பவர் பிளேல அசத்தலா பந்து வீசியிருந்தாரு. இதனால மும்பை அணி அவரை தங்களுடைய அணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஆர்வம் காட்டி வராங்க. அதுக்கு பதிலா மும்பை அணி தீபக் சஹாரை சிஎஸ்கே அணிக்கு அனுப்புறதாவும் சொல்றாங்க. தீபக் சஹார் பெரும்பாலான போட்டி சிஎஸ்கே அணிக்காக தான் விளையாடி இருக்காரு. இருந்தாலும் நடந்து முடிஞ்ச சீசன்ல தீபக் சஹார் பதினாலு போட்டிகள்ல பதினோரு விக்கெட்ஸை எடுத்திருக்காரு. ஆனா அவருடைய வயது முப்பத்தி மூணு ஆகுது. அதே நேரத்துல கலீல் அகமதுக்கு இருபத்தி ஏழு மட்டும் தான் ஆகுது. இதன் காரணமா மும்பை இந்தியன்ஸ் அணி கலீல் அகமதை வாங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில சிஎஸ்கே அணி மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய இந்த கோரிக்கை ஏற்பாங்களா, அப்படி இல்ல அப்படின்னா என்ன செய்ய போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு வலுத்திருக்கு. ஏற்கனவே சிஎஸ்கே அணியில விளையாடிய தீபக் சஹாரை எடுக்க சிஎஸ்கே விரும்புவாங்களா, இல்ல இளம் வீரர் கலீல் அகமதை வச்சுக்கிட்டே அடுத்த சீசனையும் தொடரலாமா அப்படின்ற ஆலோசனையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தீபக் சஹார் சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரரா இருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகளா அவர் பல போட்டிகள்ல காயம் காரணமா விளையாடல. இதனாலேயே மெகா ஏலத்துல தீபக் சஹாரை சென்னை அணி விடுவிச்சாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கலீல் அகமது சிறப்பாவே கடந்த சீசன்ல விளையாடிய நிலையில அவரை வச்சு அடுத்த சீசனை தொடர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவே புத்திசாலித்தனமா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல கடைசி இடத்துல முடிச்சிருந்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. கடைசியா சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் பெரிய மாற்றத்துக்கு தயாரா இருந்தாங்க. முதல்ல கேப்டன்சி ருதுராஜ் கெய்க்வாட் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிஎஸ்கே பிளே ஆஃப் வர வாய்ப்பை நூலில் இல்ல ஆர்சிபி கிட்ட இழந்து அஞ்சாவது இடத்துல நிறைவு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல சிஎஸ்கேவுக்கு ஆரம்பம் வழக்கம் போல சரியா அமையல. காம்பினேஷன்ல பெரிய சொதப்பல் வந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலையில அவரும் காயத்தால தொடர்ல இருந்து விலக மீண்டும் தோனியை கேப்டன்சியை கையில எடுத்தாரு. தோனியால கூட சிஎஸ்கே அணியை முழுமையா மீட்டெடுக்க முடியல. இருந்தாலும் சிஎஸ்கே எப்பவும் தொலைநோக்கு பார்வை கொண்ட அணி அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. அப்படிதான் கடந்த சீசன்லயே காயமடைந்த வீரர்களுக்கு மாற்றா சில வீரர்களை அணிக்குள்ள கொண்டு வந்து தற்போது சிறப்பான காம்பினேஷனை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரிவிஸ் ஆகியோர் சிஎஸ்கே உடைய செல்ல பிள்ளைகளா பார்க்கப்படுறாங்க. இவர்களுடன் ருதுராஜ் தூபேயோட அனுபவமும் சேர்ந்தா நிச்சயமா அடுத்த ஆண்டு சிஎஸ்கே பிளே ஆஃப் போறது உறுதி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.